திருமணங்கள் குறித்து ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது பெரியார் வழியில சுயமரியாதை திருமணங்கள் வந்து சட்ட அங்கீகாரம் பேரறிஞர் அண்ணா கொடுத்தாரு. அந்த சுயமரியாதை திருமணங்கள்லையும் அது முற்போக்கு அடையாளத்தோட, இப்ப சமஸ்கிருத மந்திரம் இல்லாம, ஐயரை வச்சு மந்திரம் சொல்லாம, எந்த ஆதிக்க மனநிலையோட இல்லாம, ஒரு பெண்ணடிமைத்தனம் இல்லாம, மாலை மட்டும் மாத்திக்கிட்டு பண்றாங்க. ஆனா அதுல ஜாதி பார்த்து பண்றவங்களும் இருக்கிறாங்க. இப்ப ஒரு சமஸ்கிருத மந்திரம் சொல்லியே ஒரு ஐயரை வச்சே கல்யாணம் பண்றாங்க. ஆனாலும் அவங்க அறியாமையில இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு ரெண்டு ஜாதியில ஒரு ஜாதி மறுப்பு திருமணமா கூட அது இருக்குது. ரெண்டு ஜாதி கலந்து பண்றாங்க அப்படின்னும் போது இப்ப எது அவசியமானது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த திருமண முறை அவசியமா, எளிமையான முறையில பெரியார் வழியிலன்னு சொல்றது அவசியமா, இல்ல வந்து ரெண்டு ஜாதி கலக்கிறது அப்படின்றது அவசியமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், திருமண முறைன்றது அவங்கவுங்க வசதி வாய்ப்பை பொறுத்து இருக்கு. இப்போ இந்த சோகால்டு சுயமரியாதை திருமணத்துலேயும் நிறைய சுயமரியாதைக்கு குறைவான விஷயங்களை அந்த தம்பதியினர் செய்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அதுலேயும் பெண் வந்து இங்கேருந்து இது வரைக்கும் மருதாணி போட்டுக்கிறாங்க, அவங்க எல்லா விதமான ஜோடனைகளும் பண்ணிக்கிறாங்க. ஆனால் அது வந்து பெண்ணுக்கு சமமான மரியாதை கொடுத்ததா அவங்க சொல்லிக்கிறாங்க. என்ன அங்கே மைனஸ்னா, அது வைதிக திருமணம் மாதிரியே இருக்குது, ஆனால் வைதிக சடங்கு இல்லை, வைதிக மந்திரம் இல்லை, அது மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டே தவிர மற்ற எல்லா நடைமுறைகளும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் வைதிக சடங்கு ஒன்றும் எப்படி இருந்தாலும் அவர் மந்திரம் சொல்றது யாருக்கும் புரிய போகிறதில்ல. மாங்கல்யம் தந்துனா வரைக்கும் தான் எல்லாருக்கும் தெரியும், அதுக்கப்புறம் எதுவுமே தெரியாதுன்றதுனால அவங்கள பொறுத்த வரைக்கும் நமக்கு சர்டிஃபிகேட் வேணும். இவர் வந்து பூஜை பண்ணி கொடுத்து இந்த டேட்டில் இந்த கல்யாணம் நடத்துன்னு பத்திரிக்கை இருந்ததுன்னா நமக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதுக்கான ஒரு அஃபிஷியேட்டிங் சால்மனைசிங் ப்ரீஸ்ட் அந்த லெவலில் தான் அவரை பார்க்குறாங்களே தவிர இந்த மந்திரத்துக்கெல்லாம் யாரும் ஒன்றும் முக்கியத்துவம் தரலை. ஆனால் அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னா, இந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம ஃபேமிலி தாத்தா பாட்டியெல்லாம் எப்படி கல்யாணம் பண்ணாங்களோ அப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நம்ம குடும்பம் வந்து சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம், நல்லா சாப்பிட்டு கிஃப்ட் ஃபீஸ்ட் எல்லாம் இருக்குது அப்படின்றதுனால ஒரு பேக்கேஜ் டீல் மாதிரி அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப்போ இதில் ரொம்ப சிறந்த கோட்பாடு என்னன்னா, எங்களுக்கு ஆஸ் டாக்டர்ஸ் எங்களுக்கு என்ன வேணும்னா, அடுத்து அடுத்து வர்ற தலைமுறைகள் ஆரோக்கியமாக இருக்கணும். எவ்வளோ சொத்து வச்சிருந்தோம் அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா அந்த குழந்தையால் அந்த சொத்தை அனுபவிக்க முடியாது, இன்னும் மென்மேலும் பல்கி பெருக முடியாது. அப்போ இந்த குழந்தை பல்கி பல்கி பெருகணும்னா அதுக்கு ஆரோக்கியம் இருக்கணும். ஆரோக்கியம் எப்படி வரும்? நம்ம நல்லா சாப்பாடு கொடுக்குறோம், நல்ல டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறோம், எல்லா விதமான மருந்து கொடுக்குறோம். பட் எல்லாத்தோட முக்கியம் இந்த குழந்தைக்கு ஆரோக்கியமான மரபணு இருக்கணும். ஆரோக்கியமான மரபணு எப்படி வரும்? அம்மாவோட மரபணு அப்பாவோட மரபணு வேற வேறையா இருந்தால் ஹைபிரிட் விகர், ஹைபிரிட் ஹெட்ராசிட்டின்னு சொல்லுவோம் நம்ம. வேற வேறையா இருக்கும்போது அந்த குழந்தைக்கு ஹைபிரிட் விகர் வருது.
இல்ல, இப்ப ஜாதின்னு ஒண்ணு சயின்டிபிக்கா இல்ல அப்படின்னும் போது ஜாதி பாக்குறதுன்றதும் அது பொய் தானே, அப்படி பார்க்க முடியாதுல்ல.
ஜாதின்றது வந்து அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா, ஒரு 10 தலைமுறையா அவங்க நம்ம தொழில் செய்தவங்களா இருக்கணும்.
அப்போ எண்டோகேமின்றது எப்படின்னா சார், இப்போ ஒரு குறிப்பிட்ட ஊரில் ஒரு குறிப்பிட்ட வேலை செய்கிறவங்க அவங்களுக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல, அது எப்படி ஒரே மரபணுவா மாறும்னு கேட்கிறேன்.
அவங்களுக்கு ஒரு ப்ரொஃபஷன் ஜாப் இருந்திருக்கும். அந்த ஜாப் தான் பிற்காலத்தில் ஜாதி பேராகுது. அவங்களே கல்யாணம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ 10 தலைமுறையாக ஒரே ஜீன்ஸு மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இருக்குது. அவங்க வேறு வேறு ஊருக்கு போகிறாங்க. அங்கே திரும்ப திரும்ப அவங்க எண்டோகேமி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அகமண முறையில் திருமணம் செய்துட்டே இருக்காங்க. அப்போது அந்த ஜீன் தான் திரும்ப mix and match mix and match ஆகிட்டே இருக்குது. அதனால நோய்கள் நிறைய வருது. ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது. இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, நம்ம ஊர்லலாம் அதுவும் தமிழ்நாட்டில் தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப அதிகம். தாய் மாமன் மகளை கல்யாணம் பண்ணிக்கிறது, அத்தை பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது, இஸ்லாமியர்கள் வந்து அவங்க முறையில் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது நம்ம ஊரில். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான செயல். நம்ம குழந்தைகளுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகமே இதுதான். நீங்கள் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு அந்த குழந்தைய நோயாளி ஆக்குறதுல என்ன லாபம் இருக்கும்? அந்த நோயாளி குழந்தை இவ்வளோ சொத்தை வச்சு என்ன பண்ணும்? ஸோ இந்த மாதிரி நமக்கு குருட்டுத்தனமாக சில விஷயங்கள் நம்ம செய்கிறோம், நம்ம பெரிய தவறுகள் செய்கிறோம்.
இல்ல, இப்ப காதல் வயப்படுறது உண்டு இல்ல, அதை எப்படி நீங்க தள்ளி வைக்க முடியும்?
நிறைய டைம்ஸில் sir, brother and sister love பண்ணுவாங்க. லீவுக்கு வராங்க, பெரியப்பா பையன், மாமா பொண்ணு, சித்தப்பா பொண்ணு, கசின்ஸு.
கசின்ஸ்.
அதாவது முறை இல்லாத கசின்ஸ் லவ் பண்ணிடுவாங்க. எப்படி லவ் பண்ணாங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு பார்ப்பாங்க, ஆண் பெண் கெமிஸ்ட்ரி தானே, அதனால ஒரு little bit of incestual love வந்துடும். அதுக்காக கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? அதெல்லாம் இல்லை, முறை கிடையாது, கல்யாணம் பண்ண முடியாதுன்னு சொல்லுவோம்ல. அதனால காதல் வந்தாலும் அது முறை இல்லை, அது மரபணுக்கு நல்லதில்லை, அது எதிர்கால சந்ததி நல்லது இல்லைன்னா போனா போதும் உங்கள் காதலை தியாகம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லதான் வேணும். காதல் திரும்ப வருமே, ஆனால் ஒரே ஒரு தடவையாக வரப்போகுது, அடுத்த தடவை வரும்போது பார்த்துக்கலாம்னு நம்ம சொல்லிடலாம்.
இல்ல, இப்ப காதலை எப்படி நம்ம காதலிக்கிற பெண்ணை ஏமாத்த முடியுமா?
ரெண்டு பேருக்குமே அது ஆபத்து. காதல்ன்றது எதற்கு? இது ஒரு பெரிய செயின் ரியாக்ஷன் சார். தலைவன் தலைவி சந்திக்கிறாங்க, காதல் கொள்றாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றாங்க, அதனால குழந்தை பிறகுது, இல்வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க, அன்பும் மரமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை. அப்புறம் அந்த குழந்தை வந்து இதே மாதிரி சைக்கிளை கண்டினியூ பண்ணுது. 1000 காலத்து பையன் நம்ம சொல்றோம். தலைவன் தலைவி பார்த்தாங்க, ஆனால் முறை இல்லை, ஆனாலும் அவங்க கல்யாணம் அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணாங்க, அதனால குழந்தை கஷ்டப்படுதுன்னா அப்போ இது கட் ஆயிடுச்சு இல்லை இந்த செயின், அப்போ 1000 காலத்து பயிராக அது கண்டினியூ ஆகாதுல்ல. அப்போ நம்ம தவறான ஒரு முடிவில் அடம் பிடிக்கிறதுல அவசியம் இல்லை. So going back to genetics, இப்போ இவங்க காலம் காலமாக திருமணம்ன்றது எப்படி பண்ணுறாங்கன்னா, ஜாதியை காப்பாற்றுறதுக்கு, சொத்தை காப்பாற்றுறதுக்கு, எது அவங்க கண்ணுக்கு தெரியுதோ, ஜாதியை அவங்க கண்ணுக்கு தெரியுது, சொத்து அவங்க கண்ணுக்கு தெரியுது, ஆம்பளை பொம்பளை அவங்க கண்ணுக்கு தெரியுது, இதெல்லாம் அவங்க பாதுகாக்க ட்ரை பண்ணாங்க. அவங்க கண்ணுக்கு தெரியாதது மரபணு. ஆனால் இப்போ படிக்கிறவங்களுக்கு ஸ்கூல்லேயே மரபணு சொல்லித்தராங்க. ஜீன்னா அது இப்படி தான் இருக்கும், அதோட ஸ்ட்ரக்சர் இது, அது இப்படி தான் வேலை செய்யுது, ஜெனட்டிக் டிசார்டர்னா அவங்களுக்கு ஸ்கூல்லேயே சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியுது ஜெனட்டிக் டிசார்டர்னு ஒன்று வரக்கூடாது, அப்போ சொந்தத்தில் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இன்னைக்கு இருக்கிற குழந்தைகளுக்கு குழந்தை பருவத்திலேருந்தே தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் பெற்றோர் அடம் பிடிக்கிறாங்க.
அப்போ மாற வேண்டியது பெற்றோரா இளைஞர்களானா பெற்றோர் தானே மாற வேண்டியது இருக்கு. அப்போ பெரியார் இதை பத்தி என்ன சொன்னார்னா, சாதி மறுப்புன்ற வார்த்தையே தப்பு. ஏன்னா எல்லாம் மனுஷங்க தானே, நீங்க செய்யற வேலைகள் பேர் தான் வேற வேறையே தவிர நீங்க எல்லாம் மனுஷங்க. மனுஷன் போய் வேற மிருகத்தை கல்யாணம் பண்ணாதாங்க அது அது கலப்பு திருமணம்.
கலப்பு திருமணம்.
இது வந்து சும்மா நீங்க மனுஷன் மனுஷன் கல்யாணம் பண்ணது இயல்பானது, அது ஒன்றும் சிறப்பான சிறப்பு விகுதியெல்லாம் அது கிடையாதுன்னு அவர் சொன்ன மாதிரி மனிதர்கள் மனிதர்களை திருமணம் செய்துக்கிறாங்க. அதுக்கு சடங்கு வேணா எப்படி வேணா நம்ம டிஃபர் பண்ணிக்கலாம். அதை திரும்ப திரும்ப ஜாதிக்குள்ள பண்றது அது முற்போக்கு அடையாளத்துல பண்ணா கூட அது அவ்வளோ சிறந்த முற்போக்கு கிடையாது. எல்லா இனத்துலையும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சார். அதுவும் அந்த அந்த ஆளோட நிறத்தை பொறுத்தும் பிரச்சனை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு புகழ்பெற்ற கர்நாடக சங்கீத வித்வான் ஒரு லேடியோட பொண்ணு வந்து வெளிநாட்டில் ஒரு கருப்பினத்தவரை திருமணம் செய்துக்கிட்டாங்க.
ஆமா.
அவ்வளோ அல்லோலப்பட்டாங்க இங்கே, அவ்வளோ கத்து கூச்சல் கும்மாளம், அதை பற்றி விமர்சனம், எப்படி நீங்கள் வந்து வெளிநாட்டில் போய் ஒரு கருப்பினத்தவரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இவங்க கோச்சிக்கிட்டாங்க. ஆனால் அந்த மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டில் PhD முடிச்சுட்டு ஒரு காலேஜில் ப்ரொஃபஸர், அவர் அவ்வளோ பெரிய பதவியில் இருக்கிற ஆள். அவங்க ஊரில் அவர் தான் ஜித்தன். வெறும் தோல் நிறத்தை வச்சு அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கலாமா அவரை போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நம்ம அல்பத்தனமாக இங்கே பேசிட்டு இருக்கோம். இதுதான்
அவங்க ஃபேமிலியில அத அலோவ் பண்ணாங்க. ஆனா சுற்றத்தார் வந்து
நம்ம பிரச்சனை. இதுதான், நமக்கு என்ன கண்ணில் தெரியுதோ அதை மட்டும்தான் நம்ம பேசுகிறோம். கண்ணுக்கு தெரியாதது சிலது இருக்கும்ல, அதை பற்றி நமக்கு ஐடியாவே இல்லை. அப்போ அறிவுன்றதை நம்ம எப்படி பிரிக்கிறோம்னா சார், கான்கிரீட் பிரெயின்னு ஒன்று இருக்குது. எனக்கு கண்ணு முன்னாடி இந்த நோட்டு தெரியுதுன்னா இந்த நோட்டு. அன்புன்றது என் கண்ணுக்கு தெரியாதுல்ல, அறிவுன்றது என் கண்ணுக்கு தெரியாதுல்ல, மேன்மைன்றது என் கண்ணுக்கு தெரியாதுல்ல, அப்போ அதை பற்றிலாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் அப்போ அது அறிவுடை தன்மையா அறிவில்லாத தன்மையா? அப்போ அப்ட்ராக்ட் திங்கிங் இருந்தால் தான் அது சிறந்த அறிவு. அப்போ அப்ட்ராக்ட் திங்கிங் நம்மளுக்கு இல்லை. ஏன் நமக்கு இல்லைன்னா, நம்ம ரொம்ப காலமாக தான் சொந்தத்தில் கல்யாணம் பண்ணி கொஞ்சம் அறிவு மங்கி போயிருக்கிறோம்ல, அதனால அறிவு வளர்ச்சி நமக்கு குறைவாக இருக்குது. உருவம் இல்லாத விஷயத்த கணிக்க நம்ம மூளைக்கு தெரியல. எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு தெரியல. பட் அவங்களுக்கு தான் நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. உருவம் இல்லைன்றதுனால நீங்கள் நெகேட் பண்ணாதீங்க. நீங்கள் மைக்ரோஸ்கோப் அடியில் பார்த்தா அதுக்கு உருவம் இருக்குது. உருவம் இல்லைன்னாலும் அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அது வாழ்க்கைக்கு ரொம்ப தேவையான விஷயம். அதனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுதான் அடித்தளமே. ஜெனட்டிக் மெட்டீரியல் தான் உயிருக்கான அடித்தளமே. ஜெனட்டிக் மெட்டீரியலை போட்டு சொதப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வெயிட்டை வச்சீங்கன்னா என்ன ஆகும்?
இப்ப கமலா ஹாரிஸ கொண்டாடுறவங்க இருக்காங்கல்ல.
ஆமாம், ஏன் கொண்டாடுறாங்கன்னா அந்தஸ்து வந்துருச்சுன்னா கொண்டாடுவாங்க சார். பணம், அந்தஸ்து, பவர் வந்துருச்சுன்னா எங்காலு எங்காலுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. யாராக இருந்தாலும் அப்படிதான். ஆனால் பணம் அந்தஸ்து இல்லைன்னா அவங்கள பற்றி சொல்ல மாட்டாங்க. சில பேர் இளையராஜாவை கொண்டாடுறாங்க, சில பேர் அம்பேத்கரை கொண்டாடுறாங்க, சில பேர் கமலா ஹாரிஸை கொண்டாடுறாங்க. ஏன் கொண்டாடுறாங்க? அதே இனத்தை சேர்ந்தவங்க பவர்ல இல்லாதவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள பற்றி சொல்ல மாட்டாங்க. பவர் இருந்தால் எங்க ஆளுன்னு சொல்லுவாங்க. அது நம்மளோட ஒரு சில இழிவுகள். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த மாதிரி ரோல் மாடல் இருக்கு, அதை பார்த்து நீ கற்றுக்கோ, அது மாதிரி நீ வர முயற்சி பண்ணு, அந்த அர்த்தத்தில் சொன்னால் ஓகே, அது பாசிட்டிவான ஒரு ஸ்டெப்பு. பட் யார்கிட்ட பவர் இருந்தால் அவங்களோட ஓவர் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறது, அது not okay. Sometimes குழந்தைங்கள் கூட பேர் வைக்கும் போது இல்லை சார், குழந்தை புதுசாக பிறந்த ஒரு ரேர் யூனிக் ஜெனட்டிக் மெட்டீரியல், உலகத்தில் யாருக்குமே இல்லாத புது ஜீன் செட் ஒன்று இருக்கும்ல, அது யாரோ பழைய ஆள் பேர் வைப்பாங்க, சேகுவேரா அப்படின்னு பேர் வைப்பாங்க. ஏன் இந்த குழந்தை அதை விட பெட்டராக கூட வரலாமே, எதுக்கு அவர் பேரை இதுக்கு வைக்கிறீங்க? இதுக்கு தனியாக ஸ்பெஷலாக ஒரு பேர் வைங்க. இது பேர் 1000 பேர் சொல்கிற மாதிரி ஒரு குழந்தைய அது வரலாம்ல, வளர்ந்த பிறகு அது தனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி அதுக்கு வேணும்ல, இன்னொருத்தர் ஐடென்டிட்டி ஏன் கொடுக்குறீங்க அதுக்கு? அது மாதிரி சம்டைம்ஸ் நமக்குள்ள இந்த சிக்கல்கள் இருக்கு.
இல்ல பேர்ல கூட தமிழ் பேரா வைக்கணும், அது ஒரு முற்போக்கு அடையாளத்தோட இருக்கணும் அப்படிலாம் விரும்புறவங்க இருக்காங்க.
அத அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் உண்மையிலேயே அது வந்து அந்த குழந்தைக்கு ஒரு சுமை. அந்த குழந்தைக்கு அது சுலபமா இருக்கிற மாதிரி நம்ம வைக்க மாட்டோம். அப்பா அம்மாவுக்கு வந்து ரொம்ப அர்த்தபூர்ணமா இருக்கணும். அந்த அப்பா அம்மா அந்த சமயத்துல என்ன நினைச்சாங்களோ அதுபடி இருக்கணும். அது it's about the parents, it's not about the child. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம மறுபடியும் யோசிச்சு ஃப்ரெஷ்ஷாக யோசிச்சு இப்போ குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செய்யணும். அப்போ நான் பெற்றோர்களுக்கு சொல்றது என்னன்னா, நீங்கள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இன்னொரு ரெவல்யூஷனரி, இன்னொரு பெரிய சயின்டிஸ்ட் பேர்லாம் குழந்தைக்கு வைக்காதீங்க. ஒருத்தர் வந்து அவங்க குழந்தைக்கு கிரகார் மெண்டல்னு பேர் வச்சிட்டாரு. அவர் தான் ஜெனட்டிக்ஸோட தந்தை இல்லை. அந்த குழந்தை எல்லாரும் மெண்டல்னு தான் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. மெண்டல் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு அறிஞரோட பேரு. இவங்களுக்கு மெண்டல் தெரியல, அதனால அந்த குழந்தை இப்படி கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குழந்தை ரொம்ப வல்லமை மிகுந்த குழந்தைன்றதுனால டே டே இல்லடா அது கிரகார் மெண்டல், மெண்டல் யார் தெரியுமா அப்படின்னு அந்த குழந்தையால் எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சது. பட் பொதுமக்களுக்கு இவ்வளவுதானே தெரிஞ்சது.
இங்க யோகி பாபு நடிப்புல மண்டேலான்னு ஒரு படம் வந்துச்சு.
ம்
ஒரு சிறுவன் கேட்கறான் வந்து, இப்ப நெல்சன் மண்டேலான்னு படிக்கும்போது அது ஒரு நகைச்சுவையா ஒரு ஒரு உணர்வு வந்தது. நெல்சன் மண்டேலாவா அவர் பேரு அப்படின்னு.
ம்
இல்ல அவர் பெரிய புரட்சியாளர்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
நமக்கு அவ்வளோ பொது அறிவு இல்லை சார். கிராமப்புறங்களில் ரொம்ப பெருசாக நம்ம குழந்தைங்ககிட்ட பேசுறது இல்லைல்ல. இன்னொரு விஷயம் இதில் கிளைக்கதை என்னன்னா, நம்ம வந்து மனிதர்கள் எப்படி இன்ஃபர்மேஷனை டிரான்ஸ்மிட் பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். எல்லா காலத்துலையும் எகிப்திய ராஜா என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய தூணை கட்டி அதில் வார்த்தைகளை செதுக்கி வச்சிடுறாரு. ஆனால் அந்த வார்த்தைகள் கொஞ்ச நாள் கழிச்சு மாறிடுது. இன்னைக்கு ஈஜிப்டில் யாருமே ஹைரோகிராஃபிக்ஸ் படிக்கிறது இல்லையே. மெசபடோமியால ஒரு ராஜா வந்து கியூனிஃபார்ம் ஸ்கிரிப்ட்ல எழுதி வச்சிருவாரு. இன்னைக்கு யாருக்கும் கியூனிஃபார்ம் ஸ்கிரிப்ட் தெரியாது. அசோகர் வந்து அவரோட ஸ்கிரிப்ட்ல எழுதி வச்சாரு, யாருக்கும் அசோகன் ஸ்கிரிப்ட் தெரியாது,
தமிழ் எழுத்தே வடிவம் மாறிடுச்சே.
மாறிடுச்சு. அப்போ இது வந்து காலத்துக்கு நிலைக்காது. அப்போ எது காலத்துக்கு நிலைக்கும்னா, நம்ம உட்காந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்றோம்ல, நேரடியாக டிரான்ஸ்மிட் பண்றோம்ல, அது மட்டும்தான் நிலைக்கும். அது நம்ம குழந்தைங்களுக்கு செய்கிறோமானா அநேகமான சமயத்தில் செய்யலை, நான் பிஸி நான் பிஸின்னு சொல்லிட்டு செய்யறதில்ல. இப்போ வந்து ஃபோன் வேறு வந்துச்சு, டிவி வந்துருச்சு, அதெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்றதுனால பெற்றோர் வந்து டைரெக்டாக நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதில்ல குழந்தைங்க கிட்ட. பட் அது boring, dull, not at all இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தாலும் அது மட்டும்தான் நிலையானது. நம்ம நேரடியாக சொல்கிறது மட்டும்தான் அந்த குழந்தை மூளையில போய் பதிஞ்சு அடுத்த தலைமுறைக்கு அது போக போகுது. அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம கவனிக்காமல் கோட்டை விடுற விஷயங்கள், அதில் இதுவும் ஒன்று. இதை நம்ம திருத்திக்கிறது பெட்டர்.